Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி முப்பத்தி ரெண்டு பார்க்கலாமா? நாதன், சொல்லிடு ரவி, பாவம் இனியும் சீதா தாங்க மாட்டாங்க என சொல்ல, அன்னைக்கு உனக்கு ஆக்சிடென்ட் நடந்தது இல்லையா? அப்போ குறுக்கே ஹெல்மெட் போட்டுட்டு ஒரு ஆள் உன்மேல வந்து விழுந்தான்ல, அது யார் தெரியுமா? அது நம்ம ரக்ஷித் தான். வாணியோட கேஸ்ல கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லி ரக்ஷித்திற்கு ஏதோ நியூஸ் வந்திருக்கு. அதான் உனக்கு ஃபோன் பண்ணி அவன் எச்சரிக்கை பண்ணான். ஆனா நீ அவனை திட்டிட்டு அதை பெருசா எடுத்துக்கல. அதனால அன்னைக்கு என்கிட்ட அதை பத்தி பேசத்தான் வந்திருந்தான். உன் கூடவே நான் இருக்கணும்னு சொல்லி இருந்தான். அதான் நான் என்ன கேட்காம நீ வெளியே போகாதேன்னு சொல்லி இருந்தேன். ஆனா நீ கிளம்பி போயிட்ட. அவன் ஜாக்கிங் வரும்போது நீ தனியா வண்டியில டென்ஷனா வர்றத பார்த்திருக்கான். உடனே நாதன் கிட்ட வண்டியை வாங்கிட்டு உன் பின்னாடியே வந்திருக்கான். அப்போதுதான் அந்த ரெண்டு பேர் உன்னை கட்டையால அடிக்க வந்திருக்காங்க. அவங்க வாணி கணவன் அனுப்புன கூலிப்படையாளுங்க. இந்த மாதிரி தாக்குதலை ரக்ஷித்தும் எதிர்பார்க்கல. நீதிமன்றத்துல தீர்ப்பிற்கு பிறகு ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சான். அவனுங்க உன்கிட்ட வந்ததுக்கு அப்புறம்தான் அவனுக்கு புரிஞ்சுது உன்னை தாக்க வர்றாங்கன்னு. அவன் சட்டென்று சுதாரிச்சு உள்ளே நுழைய அவனுங்க கட்டையால உன்னை அடிக்க முயல உன்னை தள்ளிவிட்டு அவன் கைகளால் அதை தடுத்ததால கை எலும்பு முறிஞ்சிடுச்சு. மறுபடியும் அவனுங்க அடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள பக்கத்துல யாரோ சத்தம் போட அவனுங்க ஓடிட்டாங்க. கீழே விழுந்ததுல ஹெல்மெட் இருந்ததால பெருசா அடி இல்லை. ஆனா உடம்புல எல்லாம் சிராய்ப்பு காயம். அவனால எழுந்திருக்க முடியல. அந்த நிலையிலும் அவன் எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி உன்னை ஆஸ்பத்திரிக்கு முதல்ல கூட்டிட்டு போக சொன்னான். அப்புறம்தான் அவனை கூட்டிட்டு வந்தோம். நீ கண் முழிச்சுட்ட, உனக்கு ஒண்ணுமில்ல, நல்லா இருக்க அப்படின்னு தெரிஞ்ச பின்புதான் அவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிச்சான். அவன்தான் இதை உன்கிட்ட சொல்ல வேண்டாம், அவளோட முதல் வழக்கு முதல் வெற்றி, அதை சந்தோஷமா அவ அனுபவிக்கணும்னு சொல்லி எங்களை சொல்ல விடாம பண்ணிட்டான் என சொன்னான். இதெல்லாம் கேட்க கேட்க சீதாவிற்கு தலை சுற்றி போனது. அப்படியே சிறிது நேரம் அமர்ந்திருந்தவள் எதுவும் பேசவில்லை. மற்றவர்களும் அவளை தொந்தரவு செய்யவில்லை. அனைவரும் வெளியே சென்று விட்டனர். அறையில் அவளும் ரக்ஷித்தும் மட்டுமே இருந்தனர். அவன் கைகளை எடுத்து தனது நெஞ்சில் வைத்து கொண்டவள் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து கொண்டிருக்க அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் சீதா. ஆரம்பத்தில் இருந்து அவனது செய்கைகள் ஒவ்வொன்றாக நினைவிற்கு வர, தன்னை வேலைக்கு அமர்த்தியது, அவளின் கிண்டல்களை அவன் திட்டுவது போல் ரசித்தது, அவள் மருத்துவமனையில் இருக்கும்போது அம்லு அம்லு என அழுதது என நினைக்கும் போதுதான் அவளுக்கே உரைத்தது. அவள் அரைமயக்கத்தில் இருந்தாலும் அவன் பேசுவது அவளுக்கு கேட்டுக்கொண்டுதான் இருந்தது.
திருமணத்திற்கு பிறகு அவள் அவனிடம், நீங்கள் எதற்கு என்னை அம்லுன்னு சொல்றீங்க அத்தான் என கேட்டபோது, நீ எப்போ என் மனசுக்குள்ள வந்தையோ அப்பவே உனக்கு ஒரு செல்ல பேர் வச்சு உன்னை கொஞ்சுவேன் சீதா, அந்த பேர் தான் அம்லு. என்னோட காதலின் மொத்த உணர்வும் இந்த வார்த்தை அம்லுதான் என்றவன் பெரும்பாலும் அவன் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கும்போதும் ஏதாவது ஆதரவை வேண்டும் போது மட்டுமே இந்த வார்த்தையை பயன்படுத்துவான். அப்போ அவன் என்னை பத்தி தெரியறதுக்கு முன்னாடியே என்னை காதலிச்சானா என நினைத்தவள், ஐயோ அத்தான், இந்த முட்டாள் புரியாம உங்களை ரொம்ப வேதனைப்படுத்திட்ட என அழுதவள் அதன் பின்னர் திருமணத்திற்கு பிறகு அவன் தனக்காக நிறைய பழக்கங்களை மாற்றிக்கொண்டது எல்லாம் ஞாபகம் வர அவளுக்கே புரியாத நிலையில் அமர்ந்திருந்தாள். ரக்ஷித் மயக்கம் தெளிந்து கண் விழித்தவன் எதிரில் ஒரு உருவம் மங்கலாக தெரிய நன்றாக பார்த்தவன் அவன் கைகளை நெஞ்சில் வைத்துக்கொண்டு கண்மூடி அமர்ந்திருந்தாள் சீதா. அவளை பார்த்ததும் மனதில் சந்தோஷம் பொங்க அம்லு என அவன் அழைக்க அதை பற்றி நினைத்து கொண்டிருந்தவள் அந்த வார்த்தையை கேட்டதும் கண் விழித்தவள் அவனை பார்த்ததும் அத்தான் என அவன் அருகில் சென்றாள். நல்லா இருக்கியா அம்லு? என்னடா கையில கட்டு, அச்சோ ரொம்ப வலிக்குதா என பேச முடியாத நிலையிலும் அவன் அவளை பார்த்து கேட்டான். நான் நல்லா இருக்கேன் அத்தான், ஆனா என்னாலதான் உங்களுக்கு இப்படி என சொல்லி அழுதவள் சாரி அத்தான் என்றாள். அவனும் எனக்கு ஒன்றுமில்ல அம்லு என எழ முயற்சி செய்தவன் முடியாமல் வழியில் ஐயோ என்று முனக, வேண்டாம் வேண்டாம் எழுந்திருக்காதீங்க, ரொம்ப வலிக்குதா என கேட்டாள். அவனும் அவளையே பார்க்க அந்த பார்வையின் வேதனை தாங்காமல் அமர்ந்திருந்தவள் எழுந்து அவன் அருகில் சென்று அவன் நெற்றியில் அழுத்தமான ஒரு முத்தத்தை பதித்தவள் பின்னர் கட்டுப்போட்டிருந்த இடத்திலெல்லாம் அவள் இதழை பதித்தாள். மெல்ல நிமிர்ந்து, இப்போ என் அத்தானுக்கு வழி தெரியாதாம் என சிறு குழந்தை போல் சொல்லி சிரித்தாள். அந்த சிரிப்பில் தன்னை தொலைத்தவன் அம்லு இங்க வா என அவளை கிட்ட அழைத்தவன் அவள் அருகில் வர என் மேல இன்னும் கோபமா என கேட்கும் போதே அவன் குரலில் நடுக்கம் வந்தது. இல்ல அத்தான், அந்த பேச்சு எல்லாம் இப்போ எதுக்கு, முதல்ல நீங்க சரியாகணும், ரொம்ப வலிக்குதா அத்தான் என அவனைப் போலவே அவளும் கேட்டாள். நீ கொடுத்த மருந்துல வலி எங்க போச்சுனே தெரியல அம்லு குட்டி என காதலாக சொன்னான். மறுபடியும் அந்த மருந்தை கொடுக்கிறியா என குரலில் ஏக்கத்தோடு கேட்டான். அவளும் சொல்லி முடிக்கும் முன் அவன் இதழில் முத்தம் பதித்தவள் சில நிமிடங்களுக்கு பின் விடுவித்தவள், போதுமத்தான், ஓவர் டோஸ் உடம்புக்கு ஆகாது என சொல்ல அவனும் சிரித்துக்கொண்டே அவள் கைகளை எடுத்து தன் நெஞ்சில் வைத்துக்கொண்டு தடவிக்கொண்டே இருந்தான். இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா என சொன்னான். என்னடா நாங்க உள்ள வரலாமா என கேட்டுக்கொண்டே மற்ற மூவரும் உள்ளே வந்தவர்கள் அவர்களின் நிலையை பார்த்து நாதன், போதும்டா, இது ஆஸ்பத்திரி, உங்க ஓவர் ரொமான்ஸை கொஞ்சம் நிறுத்திக்குங்க என கிண்டலாக சொல்லி சிரித்தார்கள். அவனது முகத்தை பார்த்தே அவன் மனநிலை அறிந்து கொண்ட ரவி, ஓகே ரக்ஷித், இனி எங்க வேலை முடிஞ்சுது, நாங்க கிளம்புறோம் என்றான். என்ன ரவி அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்ற என சீதா கேட்க, ம் இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க இங்க இருந்தா உன் அத்தான் ஒரு டயலாக் சொல்லுவான், அதுக்குள்ள நாங்க கிளம்புறது நல்லதில்லையா என அவன் கிண்டலாக சொன்னான். ரக்ஷித்தோ, நீ இன்னும் கிளம்பலையா என வேகமாக கேட்டான். நாதனோ, பாரு சொல்லிட்டான் நண்பேண்டா என முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு சொன்னவன், எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இப்படித்தானா, என்ன பாஸ் நீங்க எப்படி என ரவியை பார்த்து கேட்க அவனோ தேவியை பார்த்தான். பாஸ், அதுக்கு ரக்ஷித் எவ்வளவோ பரவாயில்ல என ஒரு கும்பிடு போட்டு சொல்ல அனைவரும் மனம் விட்டு சிரித்தனர். அதன் பின்னர் ஜெயந்தி காவேரி அம்மாவிற்கு உண்மையை சொல்ல அவர்களும் ரக்ஷித்தை வந்து பார்த்துவிட்டு சென்றனர். திருமணத்திற்கு இரண்டு நாட்கள் முன்னதாக சீதாவின் பெற்றோர்களும் வந்த பின் விஷயம் கேள்விப்பட்டு வந்து பார்த்துவிட்டு தங்களிடம் சொல்லாததற்கு திட்டியும் சென்றனர். ஆனால் சீதா ரக்ஷித் பிரிந்து இருந்தது அவர்களுக்கு தெரியாது. அனைவரிடமும் சின்ன ஆக்சிடென்ட் என்றே சொல்லி இருந்தனர். கைகளில் கட்டுடன் திருமணத்திற்கு முதல் நாள் ரக்ஷித் மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு வந்தான். திருமணத்தை தள்ளி போடலாம் என சொல்ல ரக்ஷித் மறுத்துவிட்டான். என் நம்ளு என் கூட இருக்கும்போது நான் எப்போதும் நல்லா தான் இருப்பேன், சீக்கிரம் எனக்கு சரியாகிடும் என சொல்ல சீதாவும் அதுதான் சரி என சொல்ல அனைவரும் ஒத்துக்கொண்டனர். திருமணத்திற்கு முதல் நாள் இரவு வரவேற்பிற்கு அனைவரும் கிளம்பிக் கொண்டிருக்க சீதாவோ அங்கும் இங்கும் ஓடி வேலை செய்து கொண்டிருந்தாள். பார்வதியும் உடன் இருந்ததால் அவளை மிரட்டி வேலை வாங்கிக் கொண்டிருந்தாள். விண்லேடி, எனக்கு அம்மாவா நீ பிறந்ததால தப்பிச்சிட்ட இல்ல, இந்நேரம் முன்ன என தனத்திடம் அவள் வம்பு பண்ணி கொண்டிருக்க அங்கு வந்த ஜெயந்தி, என்ன சீதா இது, இன்னும் சின்ன குழந்தை மாதிரி உங்க அம்மாவிடம் சண்டை போட்டுட்டு இருக்க என கேட்டார். உடனே தனம், நல்லா சொல்லுங்க அக்கா, கல்யாண வீட்டுல இப்படி போட்டது போட்டபடி இருந்தா நல்லாவா இருக்கு, இன்னும் இவ மருதாணி வைக்கல, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நானே வீட்டுல இருந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தேன், எப்போ வைக்கிறது, ஏழு மணிக்கு மண்டபத்துல இருக்கணும் என அவர் புலம்பிக் கொண்டிருந்தார். அதெல்லாம் எனக்கும் தெரியும். ஆமா, அது என்ன கழுத்துல புது நெக்லஸ், நான் பார்த்ததே இல்ல, உண்மையை சொல்லு, அப்பா தானே வாங்கி கொடுத்தார் என்றவர் பின்னர், எங்க அந்த எமரால்டு இன்னும் காணோம் என தனத்தை பார்த்து கொண்டே அவள் பாட்டியை தேட, ஏண்டி நானே கல்யாணமாகி இருபத்தஞ்சு வருஷத்துல இப்பதான் அந்த அம்மா இல்லாம ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், உனக்கு அது பொறுக்கலையா, நாளைக்கு அது வந்துடும், இப்போ எதுக்கு அவங்க, நீ ஏதும் செய்ய வேண்டாம், இப்படியே படுத்துட்டு டிவி பாரு என்றார். ம், அந்த பயம் இருக்கட்டும் என அவள் ஒற்றை விரலை நீட்டி சொன்னாள். அங்கிருந்த அனைவரும் சிரித்து விட்டனர். இதையெல்லாம் மாடியில் இருந்து பார்த்து சிரித்து கொண்டிருந்த ரக்ஷித் முதன் முதலில் சீதா தன்னிடம் வேலைக்கு வந்து சேர்ந்தபோது இருந்த துள்ளல் இப்போது அவளிடம் இருந்ததை உணர்ந்தான். அப்படியென்றால் இதுவரை அவள் சந்தோஷமாக இருந்தது போல் நடிச்சிட்டு இருந்தாளா? இப்போதுதான் உண்மையான சீதா மறுபடியும் வந்திருக்கிறாள் என்று நினைத்தவன் தன் செயலால் அவள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என உணர்ந்தபோது அவன் மனம் மிகவும் வலித்தது. அப்போது மேலே வந்த சீதா அவன் முகம் வாடி இருப்பதைக் கண்டதும் அருகில் வந்தவள், என்ன அத்தா, ஏதாவது வேணுமா என்று கேட்டாள். அவளையே சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தவன், அம்லு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கிறது தானே என கேட்டான். ஐயோ, இதை எத்தனை முறைதான் கேட்பீங்க என சலித்து கொண்டவள், இப்போ எதுக்கு தேவதாஸ் மாதிரி சோகமா வசனம் பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்க என கேட்டாள். இல்ல அம்லு, நீ என்கிட்ட எந்த காரணமும் கேட்கல, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதான் என்றான். அவனின் நிலை புரிய அவனை அழைத்து கொண்டு அவர்களது அறைக்குள் சென்றவள், இப்போது உங்க பிரச்சனை என்ன ரக்ஷித் என்றாள். இல்ல சீதா, இதுக்கு முன்னாடி நீ சண்டை போட்டிருந்த, அப்புறம் சமாதானமாகிட்டோம். அப்போ உன்கிட்ட கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சுது, நீ மாறிட்டேன்னு நினைச்சேன். ஆனா மறுபடியும் சண்டை வந்துடுச்சு. இப்பவும் சண்டை போட்டு சேர்ந்திருக்கோம். இப்பவும் உன்கிட்ட மாற்றம், அதுவும் நான் பழைய சீதாவை பார்க்கிறேன். அந்த அளவு நீ உற்சாகமா இருக்க, இதுவும் எனக்கு நிலைச்சு இருக்குமா அதான் என அவன் தனது பயத்தை சொன்னான். அத்தா, இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு இதுவரை இருந்த குழப்பம் எல்லாம் இப்போ தீர்ந்துடுச்சு. தாத்தாவோட இழப்பு நம்மால் ஈடு செய்ய முடியாதுதான். ஆனா நான் வாணி கேஸ்ல ஜெயிச்சு வெளியே வந்தப்போ அவங்க அம்மா என் காலில் விழுந்து என் குடும்பத்துக்கு ஒரு விமோச்சனம் உங்களால எங்களுக்கு கிடைச்சது, உங்களை பெத்தவங்க ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொன்னாங்க பாருங்க. அங்கதான் நான் என் தாத்தாவை நினைச்சேன். அவர் இதைத்தானே என்கிட்ட எதிர்பார்த்தார். அப்பவே எனக்கு மனசு நிறைவாகிடுச்சு. மேலும் ஜெவியும் அன்னைக்கு அதான் சொன்னாங்க, இறந்தவங்களை நினைச்சு வாழ்ற வாழ்க்கைய வருத்திக்காதேன்னு. பல பேர் எனக்கு வாழ்த்து சொல்ல என் மனசு உங்க ஒரு வார்த்தைக்காக ஏங்கிட்டு இருந்துச்சு. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, என்ன அறியாமையே நீங்க எனக்குள்ள முழுசா வந்துட்டீங்க அத்தான். நீங்க இல்லைன்னா எனக்கு இந்த வெற்றி இல்லை, ஏன் இந்த சீதாவே இல்லை. அவசரப்பட்டு முடிவு எடுத்து நானும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பிக்கிட்டு இருந்தது எனக்கு புரிஞ்சுது. அப்போ கொஞ்சம் தெளிவான. அப்புறம் நீங்க என்ன பரிதாபப்பட்டுதான் கல்யாணம் செஞ்சுட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் என அவள் சொல்லி முடிக்கும் முன்னே, சத்தியமா இல்லாமலு, உண்மைய சொல்லப்போனா நீ முதன் முதலா ரவியின் போனில் என்கிட்ட பேசின இல்லையா, அப்பவே உன்னோட குரல் என் மனசுல பதிஞ்சிடுச்சு. அப்புறம் ரவி உன்னை ஜூனியரா சேர்த்துக்க சொல்லி கேட்க என் மனசுக்குள்ள இருந்து ஒரு சின்ன ஆசை, உன்னை நேர்ல பார்க்கணும்னு. அதனாலதான் சரின்னு சொன்னேன். உனக்கே தெரியும் நான் எப்பவும் ஜூனியர் வச்சுக்கிறது இல்லைன்னு. உன்னை ஒரு முறை பார்த்துட்டு முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடலாம்னு நினைச்சேன். ஆனா நம்ம முதல் சந்திப்பு இப்போ நினைக்கும் போதும் என அவன் சொல்லி நிறுத்த சீதாவிற்கு அதை நினைக்கும் போதே சிரிப்பு வந்தது. அது என்னமோ டைவர்ஸ் கேஸ் தானே அத்தான் என சிரித்து கண்ணடித்தவள், அவனும் ஆமா சீதா என்றவன், உன்னோட குறும்பு எனக்கு பிடிச்சு போக உன்னை அனுப்ப மனமில்லாம சேர்த்துக்கிட்டேன். ஆனா வீட்டுக்கு வந்தா எனக்குள்ள ஒரு போராட்டம், ஒரு பொண்ணுக்காக உன்னோட கொள்கையை விட்டு தர்றையா என என் மனசாட்சி என்னை கேட்க அதனால சில சமயம் கோபப்பட்டு உன்னை திட்டுவேன். ஆனா உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமா நீ என்னை முழுசா ஆக்கிரமிச்ச சீதா. அன்னை இல்லம் திறப்பு விழா சமயத்துல உன்கிட்ட எங்க என் மனச சொல்லிடுவனோன்னு பயந்துட்டே இருந்தேன். அவள் அவனை ஒரு மாதிரி பார்க்க, உண்மைதான் அம்லு, அப்போ எல்லாம் என்னை அறியாம உன் நினைவுதான் என்னை சுத்தி சுத்தி வந்துச்சு. ஆனாலும் சொல்லக்கூடாதுன்னு என் மனசு எனக்கு தடை போட்டுச்சு. என் மனசுல இருந்த ஈகோ தான் அதற்கு காரணம். எத்தனை பேர் என்னை பார்க்க காத்திருக்காங்க, நான் உன்கிட்ட முதல்ல காதல சொல்றதான்னு ஈகோ தான் என சொல்லி அவன் முடிக்கும் பார்க்க அவளோ ஓரக்கண்ணால் அவனை முறைத்தாள். அது அப்போ அம்லு, எப்போ நடுரோட்ல உன்னை தொட்டு தூக்கினேனோ அப்பவே நீ என் மனசுல சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துட்ட என்றவன், அப்போ எல்லாம் என் உசுறு என்கிட்ட இல்ல தெரியுமா, எப்படி துடிச்சு போனேன் என அவன் சொல்லும் போதே அவன் உடல் சிலிர்த்தது. அதுவரை அவன் முகத்தை பார்த்து கொண்டிருந்தவள் அவன் தோளில் சாய்ந்து, நானும் கேட்டேன் ரக்ஷித், அம்லு அம்லு என்ன பாரு அம்லுன்னு நீங்க கதறிட்டு வந்தது இன்னும் எனக்கு காதுல கேட்டுட்டே இருக்கு. நீங்க தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு முதல்ல தோன்றியது இந்த உணர்வு தான். அதனால நான் அமைதியா இருந்தேன். இல்ல கண்டிப்பா நம்ம கல்யாணம் நடந்திருக்காது என அவள் சொல்ல, சீதா என அதிர்ந்து ரக்ஷித் அவள் முகம் பார்த்தான். ஆமா ரக்ஷித், அதனால்தான் நீங்க என்கிட்ட அடிக்கடி நான் உன்னை விரும்பி திருமணம் செஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும் போது எல்லாம் அமைதியாகிட்டேன். ஆனா நீங்க அன்னைக்கு பிராயச்சித்தம்னு சொன்னீங்க பாருங்க, அதான் என அவள் சொல்லும் போதே கண்ணீர் துளி அவன் மேல் விழுந்தது. ஐயோ அம்லு, என்னை மன்னிச்சிடுடா, நான் என்னை எப்படி உன்கிட்ட நிரூபிக்கிறதுன்னு தெரியாம பதட்டத்துல வார்த்தையை விட்டுட்டேன், அதான் என அவன் சொல்ல அவள் உடனே, போதுமத்தான், இனி இதை பத்தி பேச வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் மனசுக்குள்ள ஒரே எண்ணத்தை வச்சுக்கிட்டு வெளியே வேறு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். திருமணத்துக்கு முன்னாடி நீங்க, திருமணத்துக்கு பின்னாடி நான். இப்போ பேசியது போல மனசு விட்டு அப்போ பேசியிருந்தா இத்தனை பிரச்சனை வந்தே இருக்காது என சொல்ல, அதுவும் சரிதான் அம்லு என அவன் தலையசைத்தான். எல்லாம் இப்போ சொல்லுங்க மிரட்டுவது போல் சொன்னவள், முதல்ல இப்போ நாம கிளம்பணும், நான் தேவி ரெடி ஆகிட்டாளான்னு பார்த்துட்டு வந்துடுறேன் என சொல்லி அவள் நகர்ந்தாள். ஒரு கையில் அவளை பிடித்து அவன் இழுக்க அவள் அவன் மேல் விழ சமாளிக்க முடியாமல் அப்படியே சாய்ந்தவன் அவள் கன்னத்தில் அழுத்தமான முத்தத்தை பதிக்க அவளோ என்ன அத்தான் இது என சினுங்கிக் கொண்டே அவனிடம் இருந்து விலக முயன்றாள். அவனோ, ஹே கொஞ்சம் போரடி, எவ்வளோ நாள் ஆச்சு இந்த கன்னத்துல முத்தம் கொடுத்து என சரசமாக சொல்லிக்கொண்டே காது மூக்கு என அவன் கீழே வர, ஐயோ என்ன அத்தான் இது, விடுங்க நேரமாச்சு என்றவள் அவன் கன்னத்தை மெதுவாக கடிக்க அவனோ ஏய் என அலற அந்த இடைவெளியில் அவனிடம் இருந்து தப்பி ஓடினாள் சீதா. வரவேற்பில் அனைவரும் நிற்க ரக்ஷித் மட்டும் வெகு நேரம் நிற்க முடியாததால் அமர்ந்திருந்தான். எல்லா வேலைகளையும் அனைவரும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்தனர். விடியற்காலை ஐந்து மணிக்கு முகூர்த்தம் என்பதால் அனைவரும் சீக்கிரம் படுக்க சென்றனர். எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு ஜெயந்தி படுக்க நினைத்த போது அரைக்கதவு தட்டப்பட்டது. திறந்தவர் எதிரில் சீதா நின்று கொண்டு இருந்தாள். சீதா, என்னம்மா, என்ன வேணும் என பதறிப்போய் கேட்க, உள்ளே வரலாமா ஆன்ட்டி என்றாள். என்னடா கேள்வி இது என சொல்லிக்கொண்டே அவளை உள்ளே இழுத்து சென்றவர், வந்து உட்கார், இந்நேரத்துல உன்னை பார்த்ததும் கொஞ்சம் பயந்துட்டேன் அதான் என அவர் உண்மையை சொல்ல, அது சரிதான் ஆண்டி, அன்னைக்கு அப்படி பேசிட்டு இன்னைக்கு இப்படி வந்து நிற்கிறாள் தானே கேட்கிறீங்க என அவள் கேட்க, இல்ல சீதா, அப்படியெல்லாம் இல்லை, நீ விளையாட்டுத்தனமா இருப்பியே, அதனால புத்திமதி சொல்ல வந்தேன். உன்னோட பதில பார்த்ததும் எனக்கே பெருமையா இருந்தது. இந்த காலத்து பெண்களின் பேச்சுக்கள் செயல்கள் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் பொறுப்பும் தன்மான உணர்வும் அதிகமாகவே இருக்கு. எனக்கு பெருமையா இருந்தது. அதனாலதான் நான் மறுபடியும் உனக்கு எதுவும் சொல்லல, நீயா புரிஞ்சு சீக்கிரம் வந்துடுவேன்னு நினைச்சேன் என்றார். உண்மைதான் ஆன்ட்டி, சில பேருக்கு சொன்னா புரியும், நான் எப்போதும் பட்டு தெரிந்து கொள்ளும் ரகம் அதான் என அவள் சற்று வருத்தமாக சொல்ல, அவரோ அதெல்லாம் முடிந்து போன கதை, நீ இப்போ ரக்ஷித்தை புரிந்து கொண்டாய் தானே, இனி இது போல் என அவர் தொடங்கும் முன் எந்த காலத்திலும் வராது ஆன்ட்டி, உங்க பிள்ளை என்ன விட்டாலும் நான் விட மாட்டேன். நான் இப்போ எதுக்கு வந்தேன்னா, நீங்க ஆன்லைன்ல எழுதுறீங்க இல்லையா, அதை நிறுத்தாதீங்க, எழுதுங்க. தீர்ப்பு வந்த அன்னைக்கு என் மனசு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. அப்போ உங்க வெப்சைட்டுக்கு தான் போனேன். திருமணமான பெண் புகுந்த வீட்டில் அனைவரையும் புரிந்து கொள்வது எப்படின்னு எழுதி இருக்கீங்க இல்லையா, அதை படிச்சதும் என்னோட பொறுப்பு என்ன அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. என்ன மாதிரி எத்தனையோ பேர் வெளியே சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கும்போது உங்க ஆர்டிகல்ஸ் ரொம்பவும் உதவியா இருந்துச்சு. அதனால நீங்க எழுதுங்க, அதை சொல்லத்தான் வந்தேன் என்றாள். கதை தொடரும், நாளை பார்க்கலாமா?